அப்ப sadhasivam அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மியூசிக் அகாடமி, இசை சார்ந்த அந்த இடங்கள்ல எல்லாம் இவர்களை பாடுவதற்கு ஒரு சில ஏற்பாடுகளை செய்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் ஏற்கனவே திருமணமானவர், sadhasivam ஏற்கனவே திருமணமானவர்.
ம்.
இந்த அம்மா இந்த சுப்புலட்சுமி மீது ஒரு பெரிய காதல் மையல் கொண்டிருக்கிறார். இவர்களை வந்து பாலியல் ரீதியாக வேண்டுமானால் பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர திருமண பந்தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆளாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஒரு சூழல் அப்பொழுது நிலவியது. இவர் வந்து ராஜாஜிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், மூதறிஞர் ராஜாஜிக்கு sadhasivam வேண்டப்பட்டவர்.
sadhasivam.
ஏன்னா காங்கிரஸ்காரர் அவர், காங்கிரஸ் தொண்டர் அவர், காந்திய தொண்டர் அவர்.
ம்.
ஒரு படத்துல அவங்க நாரதரா நடிக்கணுங்கிறாங்க. முதல்ல இவங்களை தான் கதாநாயக ஒப்பந்தம் பண்ண வரும்போது அவங்க ஏதோ காரணத்தினால மறந்துட்டாங்க, அது வேற கதாநாயகி கமிட் ஆயிட்டாங்க. திரும்ப வரும்போது நான் ஆண் வேடத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல பாடல் வந்து நாரதருக்கு தான் அதிகமா இருக்கு, அது நீங்க தான் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் திடீர்னு தமிழ் சினிமாவில பேசுபொருளாகி கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தி எல்லாம் வருகிறது. அவர் இந்த நாடறிந்த பாடகி, அதோடு சேர்த்து அவருக்கு பின்னாடி சொல்லப்பட வேண்டிய கதைகள்னு நிறைய இருக்குன்னு பல தரவுகள் அங்கனைக்கு அங்கன மட்டும் வெளிப்படுது. கம்ப்ளீட்டா அதை எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுல மிகப்பெரிய சங்கடங்களும் ஒரு பெரிய சிக்கல்களும் இருக்கக்கூடிய ஒரு மிஸ்ட்ரியான லைஃப் தான் அப்படின்றதெல்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு அதை எடுத்துட்டு வர முடியும் அப்படிங்கிறது தெரியல. எம் எஸ் சுப்புலட்சுமி குறித்து பேசணும் அப்படின்றதுக்கான டாக்கே அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாகுது அப்படின்ற செய்தியை நீங்க சொன்னதுக்கு பிறகுதான் என்ன நடக்குது, யார் நடிக்கிறா?
trisha அல்லது nayantara இருவரில் ஒருவர் வந்து ஒப்பந்தமாவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அது யார் என்பது இன்னும் சில நாட்கள்ல வந்து செய்திகள்ல வெளிவரும். ஆனால் இந்த கதை வந்து ரொம்பவும் விசித்திரமான ஒரு கதை. மதுரையை சேர்ந்த சண்முக வடிவு என்கிற ஒரு தேவதாசி குலத்தை சேர்ந்தவர், ஒரு வீணை kalaignar. அவருடைய மகளாக பிறந்தவர் இந்த எம் எஸ் என்று சொல்வதே, எம் என்பது மதுரையை குறிப்பதுதான், எஸ் வந்து அவங்களுடைய அந்த சண்முக வடிவுக்கானதான்.
ம்.
தகப்பன் பெயர் யார் என்பது ஏறத்தாழ ஒரு நம்பிக்கை தான்.
ஓ,
அதனால தாயினுடைய இதைத்தான் அவர்கள் வந்து முதல் எழுத்தாக பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க.
தேவதாசி முறையிலிருந்து வந்திருக்கிறாங்கன்றப்ப
அங்கிருந்து வருகிற ஒரு வீணை கலைஞரின் மகள்.
ம்.
அந்த காலகட்டத்திலே தேவதாசிகளை வந்து எப்படி வந்து முறைகேடாக பயன்படுத்துவார்கள் என்பது நாம் அரசியல் அறிந்த அனைவருக்குமே தெரியும், சமூக அரசியல் தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்கும். இந்த எம் எஸ் சுப்புலட்சுமியினுடைய அக்கா வந்து ஒரு வயதான ஒருவருக்கு வந்து இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டதுல நோய்வாய்ப்பட்டு குறைந்த காலத்துல இறந்து போறாங்க.
ம்.
இந்த அதிர்ச்சியின் காரணமாக இந்த வாழ்க்கை முறை பிடிக்காமல், இந்த வாழ்க்கையை தொடரக்கூடாது என்று அந்த வாழ்க்கை முறை பிடிக்காமல் அவர் மதுரையை விட்டு ரயில் ஏறி அவருக்கு சுப்புலட்சுமிக்கு ஏற்கனவே நன்கு அறிமுகமான ஒரு காந்தியவாதி, sadhasivam என்று சொல்லக்கூடிய காந்தியவாதி, அவர் கதர் சம்பந்தப்பட்ட ஒரு துறையிலே பணிபுரிந்தவராகவும் இருந்திருக்கிறார்.
ம்
அவருடைய சிநேகத்தின் காரணமாக வந்து இங்கு சென்னைக்கு வந்து சேர்றாங்க. அவர் திருவல்லிக்கேணியில இருக்கிறார்.
ம்
sadhasivam அவர்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த இசையினுடைய ரசிகன் அவர்.
இதெல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்குது இல்ல?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல அவங்க பிறக்கிறாங்க.
ம்
அவருடைய இளமை காலம் என்பது சுதந்திரத்துக்கு முன்பு தான், நாற்பத்தி ஏழுக்கு முன்பு தான்.
ம்
அப்ப sadhasivam அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மியூசிக் அகாடமி, இசை சார்ந்த அந்த இடங்கள்ல எல்லாம் இவர்களை பாடுவதற்கு ஒரு சில ஏற்பாடுகளை செய்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் ஏற்கனவே திருமணமானவர், sadhasivam ஏற்கனவே திருமணமானவர்.
ம்
இந்த அம்மா இந்த சுப்புலட்சுமி மீது ஒரு பெரிய காதல் மையல் கொண்டிருக்கிறார். அந்த காதலின் காரணமாக தான் பல இசை அரங்கங்களுக்கெல்லாம் அவர் அழைத்து சென்றாரு.
ஏஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட் உண்டு.
ஏஜ் ரொம்ப டிஃபரன்ஸ் உள்ளவங்க தான், ஒரு பனிரெண்டு வயது மூத்தவர் அப்படி கணக்கு வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது பல இசை நிகழ்ச்சிகள்ல பாடுகிற போது அன்றைய சினிமாவில வந்து ஒரு பிரபலமாக இருந்த ஒரு இயக்குனர் சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடியவர், கே சுப்பிரமணியம் சொல்லக்கூடியவர், இவங்களை பார்த்து நடிப்பதற்கு வந்து இவங்க வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
ம்
அந்த காலகட்டம் என்னவாக இருந்ததுன்னா, யார் சிறப்பாக பாடுகிறார்களோ அவர்கள் தான் கதாநாயகன் கதாநாயகியாக பாடுகிற காலம்.
அப்ப யாரு சிறப்பா பாடுவாங்கன்றதே ஒரு சாதி ஆதிக்கத்துல தானே சார் இருந்தது.
ஆமா, கலை, அதாவது கலை மொத்தமுமே, ஆமா ஆமா கலை மொத்தமுமே ஏறத்தாழ ஒரு சிலர் பிடியில் தான் இருந்தது.
பார்ப்பனர்கள், கர்நாடக சங்கீதம். ஆ ஆ
ஆனால் இசை இசை திறமை யாருக்கு வாய்க்கும் என்று சொல்ல முடியாது.
ஆ
இப்போ எம் கே டி தியாகராஜ பாகவதரோ அல்லது வந்து கிட்டப்பாவோ அவர்கள்லாம் வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல.
ம்
அந்த எம் கே டி என்று சொல்லக்கூடியவர் தியாகராஜ பாகவதர் வந்து ஒரு நகை செய்கிற ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவர். மாற்று பிற பிற சமூகங்களிலும் இருந்தும் கலைஞர்கள் வருவாங்க.
ம்
அபாரமான ஆற்றல் அவர்களுக்குள்ளே இருக்கிற போது சாதி அங்கு வந்து தடைகளை விதித்தாலும் அவர்களுடைய திறமை தானே அங்க கமர்ஷியல்.
ம்
வசூலுங்கிறது என்ன, நல்லா பாடினா வசூல் வரும்.
அது சரி.
அங்கே வந்து சாதியை வந்து அவர்கள் வந்து சமரசம் செய்து கொள்வார்கள்.
ம்
ஆனா தடங்கள் இருக்கத்தான் செய்யும்.
சுப்புலட்சுமிக்கு தடங்கள் இருந்ததா, வரவேற்பு இருந்ததா?
அவங்க சினிமால நடிக்கிறாங்க.
ம்
சினிமால நடிக்கிற போது அவங்க என்னன்னா அந்த தேவதாசி வாழ்க்கை முறையிலிருந்து தப்பித்து வேறொரு வாழ்க்கைக்குள்ள வரணுங்கிற அவங்க விரும்புறாங்க. இன்னொரு பக்கம் திருமணமான ஒருத்தர் வந்து விரும்புறாரு. அந்த படத்துல வந்து ஜி என் பாலசுப்ரமணியம்னு ஒரு கதாநாயகன் வந்து ரொம்ப அழகான கதாநாயகன், பாடக்கூடிய ஆற்றல் தான். அவர் மீது இவருக்கு ஒரு பெரிய காதல் ஏற்படும் நடிக்கும்.
அப்பெல்லாம் லைவ் சவுண்டு மாதிரி தான், மேல ஒரு மைக் வச்சிருப்பாங்க, இவங்களே பாடுவாங்க, இவங்களே ஆடுவாங்க, நடிப்பாங்க, அதை அப்படியே ரெக்கார்ட் ஆகிக்கிறோம்.
அப்படி அவர் மீது காதல் கொள்கிற போது இவருடைய அந்த தேவதாசி பின்னணி காரணமாக அந்த காதலை அவர் நம்பவில்லை. ஒரு பசப்பு வார்த்தையாக இவர்கள்லாம் இப்படித்தான் இருப்பாங்க என்கிற முன் அபிப்பிராயத்தின் அடிப்படையில இவரை அவங்க ஏற்றுக்கொள்ளல.
ம்
உண்மையாவே விரும்புறாங்க அவங்க, ஆனா அவர் ஏற்றுக்கொள்ளல. ஏற்றுக்கொள்ளலைங்கிறது எப்படின்னா, இவர்களை வந்து பாலியல் ரீதியாக வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர திருமண பந்தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆளாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஒரு சூழல் அப்பொழுது நிலவியது.
ஏன்னா sadhasivam உம் ஏற்கனவே அப்படிதான் அவங்கள டீல் பண்ணியிருக்காரு.
ஆமா, sadhasivam ஏறத்தாழ அவருடைய இளமை மீதும் அழகின் மீதும் அவருடைய இசையின் மீதும் எல்லாவற்றின் மீதும் ஒரு வகையான மயக்கம் கொண்டிருந்த ஒருவர் தான். அப்ப அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருக்கிறது. அபித அபி அபித குஜலாம்பாள் என்று சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க வீட்டுல. அவங்களுக்கும் பெரிய சண்டை நடக்குது.
ம்.
இன்னொருத்தரோட அவர் வந்து ஸ்நேகமா இருக்காருங்கிறது மாதிரி சிக்கல்கள்லாம் வருது. அவங்க மிக குறுகிய காலத்துல இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்ததற்கு பின்பு தன்னுடைய நாற்பதாவது வயதுல திருநீர்மலையில போய் வெறும் பன்னெண்டு பேர், அன்றைய காலகட்டத்துல நூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணி வெறும் பனிரெண்டு பேர் மட்டுமே போய் அந்த அம்மா வந்து எம் எஸ் சுப்புலட்சுமியை வந்து sadhasivam திருமணம் செய்து கொண்டார்.
புகழின் உச்சம் அதெல்லாம் அப்பெல்லாம்
ஆமா கொண்டார். இவர் வந்து ராஜாஜிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். மூதறிஞர் ராஜாஜிக்கு ரொம்ப sadhasivam வேண்டப்பட்டவர்.
sadhasivam.
ஏன்னா காங்கிரஸ்காரர் அவர், காங்கிரஸ் தொண்டர் அவர், காந்திய தொண்டர் அவர்.
ம்.
இப்ப ஆனந்த விகடன்ல வந்து பணிபுரிந்த kalki அவர்கள் வந்து அதை விட்டு வெளியே வந்து kalki என்கிற இதழ் ஆரம்பிப்பதற்கு விரும்புறாரு, வெளியேறி வர்றாரு.
ம்.
அதற்கான பொருளாதாரம் இந்த அம்மாவினுடைய பாடலின் வழியாக தான் கிடைக்குது.
ம்.
ஒரு படத்துல நடிக்கிறாங்க. அவங்க அறிமுகமான படம் வந்து சேவா சதனம்னு ஒரு படம், அது பெரிய சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு படத்துல நடிக்கிறாங்க. ஒரு மொத்தமே நாலு படம் தான். ஒரு படத்துல அவங்க நாரதரா நடிக்கணுங்கிறாங்க. முதல்ல இவங்களை தான் கதாநாயக ஒப்பந்தம் பண்ண வரும்போது அவங்க ஏதோ காரணத்தினால மறந்துட்டாங்க, அது வேற கதாநாயகி கமிட் ஆயிட்டாங்க. திரும்ப வரும்போது நான் ஆண் வேடத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல பாடல் வந்து நாரதருக்கு தான் அதிகமா இருக்கு, அது நீங்க தான் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த அம்மா வந்து நடிக்க மறுக்கும் போது kalki க்காக வேண்டி அவருக்கு நிதி கொடுக்கணும், அவர் பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்கு பொருளாதாரம் வேணுங்கிறதுக்காக அந்த படம் நடிச்சு கொடுத்து அன்றைய காலகட்டத்திலே ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
அடேங்கப்பா,
அப்படிதான் வந்து kalki இதழ் வந்து தொடங்கப்பட்டது அப்படிங்கிற விஷயங்களை சொல்றாங்க. இப்படி வந்து ஒரு ஒரு இசைத்துறையில வந்து அபாரமான ஒரு ஆற்றல் அவருக்கு வந்து காந்தியடிகளே வந்து அவருடைய பாடல் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அளவிற்கு புகழ் பெற்றிருந்திருக்கிறார்.
அப்படியா? லிட்டரலா இவங்க வந்து பாடணும்னு கேக்குறாங்க.
ஆமா, தன்னுடைய எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழாவிற்கு வந்து என்ன வேண்டும் என்று காந்தியிடத்திலே பிறந்த நாள் பரிசு வேண்டும் என்று கேட்டபோது எம் எஸ் சுப்புலட்சுமியின் பாட்டு வேண்டும் என்று கேட்கிற அளவிற்கு அவர் புகழ் பெற்றிருந்தார். ஜவஹர்லால் நேரு, மவுண்ட் பேட்டன் பிரபு போன்ற ஆட்சியாளர்களினுடைய ராஜ சபைகளை அலங்கரிக்கக்கூடிய பாடகியாக அவர் இருந்திருக்கிறாரு. அவரை வந்து முழுக்க முழுக்க ஒரு பிராமண பெண்ணாக காட்டி இந்த சபைகளுக்கெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்து அவர் மீதான பிம்பங்களை வந்து உயர்த்தி எழுதி kalki யினுடைய இதழில் இதழ் இவருடைய பாடல்களை பற்றி எல்லாம் ரொம்ப உயர்வாக எழுதி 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 ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க.
அப்ப உண்மையிலே இவங்க வந்து பிராமணர் அல்லாதவர்னு அப்ப சூழல்ல யாருக்குமே தெரியாது.
அப்படி தெரிஞ்சா உயர விட மாட்டாங்க, சபாக்குள்ள விட மாட்டாங்க. இது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு தான் அது. sadhasivam வந்து அவர் அந்த அம்மா மீது கொண்டிருக்கிற காதலின் காரணமாக அவரை வந்து ஒரு பிராமண பெண்ணாகவே காட்டி இந்த இசை உலகத்திலே அவரை ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக வந்து அவர் மாற்றுகிறார்.
காலம் முழுக்க எவ்வளவு வலிய கடந்திருப்பாங்க சார்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவரினுடைய பிறப்பும் ஒருவருடைய சாதியும் அவரினுடைய அபாரமான திறமையின் மீது ஒரு வன்முறை செலுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தொடர்ந்து கடந்து வருவதற்கான இடத்துல வந்து அவங்க வந்து சேருவது அப்படிங்கிறதுக்கு இடையில ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர், தன்னை விட வயதில் மூத்தவர், அவர் காதல் கொண்ட காரணத்தினாலதான் இதுவும் நிகழ்ந்திருக்கிறது.
ஆரம்பத்துல
ஏனென்றால் நீங்கள் சுப்பிரபாதம் பாடலை வந்து நீங்கள் கேட்கிற போதெல்லாம் இவரின் குரலில் தான் அந்த பதிவு இருக்கு. இன்றைக்கும் நீங்கள் ஒவ்வொரு கோவிலினுடைய திறப்பிலும் விதிய விடியற்கால பொழுது, வைகறை பொழுதுகளில கேட்கிற முதல் குரல் எம் எஸ் சுப்புலட்சுமி குரல் தான். Kurai Ondrum illai மறைமூர்த்தி கண்ணா என்கிற பாடலை மூதறிஞர் ராஜாஜி எழுத எம் எஸ் சுப்புலட்சுமி பாடிய அந்த பாடல் பாடிய விதத்திற்கு நிகராக இன்னொரு கர்நாடக இசை பாடகர்கள் பாடவே முடியாது என்று அவருடைய இடம் நிரப்ப முடியாத இடமாக ஒரு தனித்துவமான பாடகியாக தொடர்ந்து அவர் திகழ்ந்திருக்கிறாங்க.
இன்னமும் ஒரு அமைதியான இடத்துல எதையோ யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பாடல் ஒலிச்சா கண்ணீர் வரும்.
ஆமா, ஏன்னா வாழ்க்கையில வந்து குறை இல்லாமல் யாருமே இல்லை.
Kurai Ondrum illai மறைமூர்த்திகளும் மூர்த்தி
குறை ஒன்றுமே இல்லை என்று சொல்வது சொல்லி தன் மனதை தானே தேற்றிக் கொள்ளுகிற ஒரு இடம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்தில இருந்து அந்த தளத்திலே இருந்து அதை பாடுவது அப்படிங்கிறப்ப பல பேருக்கு தங்கள் குறைகள் நினைவுக்கு வந்து அழத்தான் செய்வாங்க அந்த பாடல் கேட்டு. அதற்கான ஒரு ஒரு அற்புதமான ஒரு பாடல் அது. ராஜாஜி ஒரு பாடலாசிரியராகவும் திகழ்ந்திருக்கிறார், இலக்கியத்தில் இருந்திருக்கிறாருங்கிறதெல்லாம் இந்த பாடல் கேட்கிறவர்கள் பல பேருக்கு தெரியாது.
செய்தி. ஆமா, ரொம்ப புதுமையான செய்தி தான்.
ஆமா,
அப்புறம் இசைக்குள்ள டிராவல் வந்து சூழல் மாறுது, சுதந்திரம் அடைகிறாங்க. அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஜேர்னி எல்லாம் எப்படி இருந்தது? ரொம்ப லேட்டா தான் உங்களுடைய மரணம்.
சினிமாவுல வந்து அவர் தொடர்ந்து இயங்குவதை அவருடைய கணவர் அனுமதிக்கல.
ஆஹ்
அதனால அவங்க முழுக்க முழுக்க காதல் ரசம் சுட்டும் பாடல்களை கூட அவர் பாட விடல.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அவர் அனுமதிக்கல. அவர் முழுக்க முழுக்க என்ன பண்ணிட்டாருன்னா பக்தி சார்ந்த பாடல்கள், பெருமாளை பாடணும், அதை பாடணும், இந்த மாதிரியான பக்தி சார்ந்த பாடல்களுக்கான ஒரு முகமாக அதை மாற்றிட்டாங்க.
ஆனா சினிமா பாட்டு பாடியிருக்காங்கல்ல சார்?
அவங்க சினிமா நடிகை தானே, சினிமா பாட்டு பாடியிருக்காங்க.
ஆஹ்
அவங்கள பெரிய அளவுல வந்து அந்த துறையில இயங்க விடல அவரு. அது முழுக்க முழுக்க தனித்த ஆல்பமா மாறிடுச்சு. நிறைய இசை ஆல்பம் வந்து நிறைய உருவாகி அவங்களுடைய பாடலுக்கென்று ஒரு கச்சேரிக்கென்று ஒரு பெரிய கூட்டம், ரசிகர் கூட்டம் உலகமெங்கு உருவாயிட்டாங்க. அந்த அவங்களுடைய இமேஜை கட்டமைத்து அவர்களை வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணதுல அந்த முதல் வரிசையில முதல் ஆளா வந்து அவருடைய கணவர் உட்கார்ந்து அவர் கண் அசைவுல தான் அவங்க பாடுவார்.
ம்
அந்த ரியாக்ஷன் அவர் கொடுப்பாரு, நல்லா பாடியிருக்க அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அவர் மறைகிற வரைக்குமே அதுக்கு பின்னாடி அவங்க பாடுவதை நிறுத்தி கொண்டாங்க கணவர் மறைவுக்கு பின்பு.
ம்
அதனால ஒரு பெண்ணுக்கு வந்து அவருடைய அவர் வந்து அவருடைய அங்கீகாரத்திற்கான பரிதவிப்பு, அவருடைய ஏக்கம், அவருடைய கண்ணீர், இதெல்லாம் வந்து ஒரு கலைத்துறை சார்ந்து வந்து ஒருவர் வெற்றி பெறுவதற்கு பின்னால் என்னென்ன அரசியல் இருக்கிறது, என்ன சமூகத்தினுடைய சிக்கல்கள் இருக்கிறது, ஒரு பெண்ணாக இருப்பவருக்கு என்னென்ன தடை இருக்கிறது, இதெல்லாம் கடந்து வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து சினிமாவாக பதிவு செய்யப்படுவதற்கு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா அவர்கள் மீது ஏற்றப்பட்ட புனிதம் இருக்குல்ல, புனிதம் பாவம் இரண்டுமே கற்பிதம் தான் அடிப்படையில.
ம் ஆமா,
அவர்கள் மீது ஏற்றப்பட்ட புனிதம் இருக்குல்ல, அதை மட்டுமே மையமாக வைத்துதான் திரைப்படம் இயக்கிறவர்கள் வந்து இந்த கான்ட்ரவர்சியை கைவிடுவாங்கிறது எனக்கு தோணுகிறது.
இந்த கான்ட்ரவர்சிய கொண்டு வர மாட்டாங்கன்றது எந்த அளவுக்குன்னு நம்மளுக்கு தெரியல. இயக்குனர் யாரு, என்ன கதை களத்தை அமைக்கிறாங்க, தேவதாசி முறையில் இருந்த சிக்கல்கள் குறித்து ஆரம்பிக்கிறாங்களா, அதுல எம் எஸ் சுப்புலட்சுமி பாதிக்கப்பட்டது, அவங்க கிளம்பி வந்தது, இந்த வழியெல்லாம் பதிவு செய்யறாங்களான்னு தெரியல. என்ன கற்பிதம் எம் எஸ் சுப்புலட்சுமி மீது வைக்கப்பட்டிருந்தது நீங்க சொன்னீங்கல்ல,
அவர் பிராமணர் அல்லாதவர் என்பதை மறைத்து தன்னுடைய சுய அடையாளத்தை மறைத்து தான் அவர் இந்த புகழை பெற்றிருக்கிறார். அந்த புகழை பெறுவதற்கு அவர் அப்படி முயற்சி செய்யல, அவர் அடையாளங்களை அவர் அழித்துக் கொள்ளல. அப்படி அழிப்பதன் மூலமாக தான் புகழ் பெற முடியும்னு அவருடைய கணவர் வந்து அதை கட்டமைத்தார் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா?
இந்த சமூகம் அதை நிரூபி
இந்திய சமூகத்தில் சாதிக்கான ரோல் என்ன, கலைத்துறையில வந்து சாதி என்ன வகையான இதை பண்ணுது? ஏன்னா இன்றைக்கு தேவதாசி முறை ஒழிக்கப்பட்ட காலகட்டத்துல இருந்து இதை பார்க்கிறோம் நம்ம. அந்த துயரமான காலகட்டம் என்னவாக இருந்தது என்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இப்ப இவங்களால kalki அப்படிங்கிற படைப்பு இவங்க ஃபண்ட் பண்ணி தான் வருது அப்படின்னா ஆப்வியஸா அன்னைக்கு இருந்த சூழல்ல விகடன், kalki மாதிரியான சில அச்சு இதழ்கள் தான் இருந்திருக்கும். அவங்களோட ரோல் எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு எப்படி இருந்தது?
அவங்க சப்போர்ட் பண்ணாங்க.
ஆஹ்
ஏன்னா sadhasivam த்தினுடைய வேண்டுகோளுக்காகவும் அந்த kalki கிருஷ்ணமூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் எழுத்தாளனுடைய ஆளுமை காரணமாகவும் அவங்கெல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி தான் அவங்களை வந்து வளர்த்து எடுத்திருக்கிறாங்க. இவர்களுடைய அந்த கடந்த கால வாழ்க்கையினுடைய அந்த மறைக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்தையுமே ஜார்ஜ் என்கிற எழுத்தாளன் தான் வந்து ஆவணப்படுத்துறான்.
ம்
அதை பின்னாளில் வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் தன்னுடைய வலைப்பக்கத்துல எழுதினாரு. ஜார்ஜ் தான் அதுல முதன்மையாக அந்த புத்தகங்களை எழுதியது. அந்த பிம்பத்தை வந்து உடைக்கக்கூடாது, அவங்களுடைய அந்த பிம்பம் அப்படியே இருந்து விட்டு போகட்டும் என்று நினைக்காமல் அந்த அந்த ஆவணத்தை வெளிப்படுத்தியது ஜார்ஜ் என்கிற எழுத்தாளருடைய பங்கு.
ம் இதனால பிம்பம் உடைய போறது இல்லையே, இந்த பிம்பம்.
இல்ல, அதாவது அவருடைய இசைதான் நம்முடைய மனதில் இருக்கிறது. யார் என்ன சமூகத்திலிருந்து பிறந்து வருகிறார்கள் என்கிறது வந்து பிரச்சனை அல்ல. ஆனால் வாழுகிற காலத்துல அது பிரச்சனையாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம அதை வந்து அவர்கள் மறைந்த பின்னர் ரெண்டாயிரத்தி நாலுல வந்து அவங்க மறைகிறாங்க. அதுக்கு பின்னாடி உள்ள காலகட்டத்திலிருந்து நம்ம இந்த வரலாற்றை திரும்பி பார்க்கிறோம். ஆனா வாழும் காலத்தில் அது அவர்களுக்கு எவ்வளவு பெரிய தடையாக இருந்திருக்கிறது, அவர்கள் வளர்ச்சிக்கு எவ்வளவு பெரிய தடைக்கல்லாக அது இருந்திருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை வந்து உணர்ந்து பார்ப்பதற்கு ஒரு சமூக வரலாறு அதற்குள் இருக்கிறது.
ம்
சமூகத்தினுடைய படிநிலை, எந்த இடத்திலிருந்து ஒருவர் உருவாகிறார் என்பதில் எவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது, எதற்காக வந்து மிகப்பெரிய புகழ்பெற்ற இசைக்கலைஞர்கள் எல்லாம் தங்களை பக்திமானாக காட்டிக் கொள்கிறார்கள், தங்களை எதற்கு வந்து பாஜக ஆதரவாளராக காட்டிக் கொள்கிறார்கள், அல்லது பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று ஏன் ஆசைப்படுகிறார்கள் என்ற கேள்வியெல்லாம் பல பேருக்கு புரியாம இருக்கு இல்லையா?
ம்
அதற்கான விடை வந்து எம் எஸ் சுப்புலட்சுமியினுடைய வாழ்க்கை வரலாற்றுக்குள் இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
எம் எஸ் சுப்புலட்சுமி அப்படிங்கிறவங்க பாடகர், அவ்வளவுதான் இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு தெரியும். நினைத்து பார்க்க முடியாத சாதனைகள், அவர் பெற்ற அங்கீகாரங்கள் அப்படிங்கிறதுன்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா எதை எதை சொல்லுவீங்க?
இல்ல, அவர் பெறாத விருதுகளே கிடையாது.
ஆஹ்
பத்மஸ்ரீல இருந்து எல்லா விருதுகளுமே அவங்க பெற்றிருக்காங்க. குடியரசுத் தலைவர்கள்லாம் வந்து அவருடைய பாடலுக்கு வந்து எல்லாருமே அவருடைய இசைக்கு ரசிகர்களாக மட்டும் இல்ல, அடிமைகளாக கூட இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா ஆட்சியாளர்களையும் தன் இசையால் வந்து வசப்படுத்திய ஒரு இசை பேரரசியாகத்தான் அவங்க திகழ்ந்திருக்கிறாங்க.
kalaignar அவர்கள் வந்து அவருடைய மரணத்தின் போது சொன்ன வரி வந்து மறக்கவே முடியாது. சொன்னார், காற்றினிலே வரும் கீதம்னு அவங்களுடைய பாடல் இருக்கு.
ஆமா,
அது kalaignar சொல்றாரு, அவங்களுடைய மறைவு அன்று போய் பார்த்து சொல்றாரு, காற்றினிலே வரும் கீதம் அந்த காற்றோடு கலந்து விட்டது. காற்று இருக்கிற வரைக்கும் எம் எஸ் சுப்புலட்சுமியின் பாட்டு இருக்கும், அவர் இசை இருக்கும், அவர் நினைவுகள் என்றுமே இருக்கும்னு kalaignar சொன்னாரு. அதுதான் எல்லா இசை ரசிகர்கள் மனதிலும் நிறைந்திருக்கக்கூடிய உண்மை.
அரசாங்கம் அவருக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறாங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடந்திருக்கா?
எல்லா விருதுகளும் பெற்றிருக்காங்க. இசைத்துறையில வந்து மற்ற வந்து யாரும் தொட முடியாத சிகரங்களையும் தொட்டிருக்காங்க. எல்லா இசை கலைஞர்களையும் விடவும் உயர்ந்த உயரிய விருதுகளையும் பத்மஸ்ரீ போன்ற எல்லா விருதுகளையும் அவங்க பெற்றிருக்காங்க. அவர்கள் பெறாத விருதுகளே இல்லை.
இவ்வளவு சிக்கலான கான்ட்ரவர்சிஸ் நிறைந்த ஒரு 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 வாழ்க்கை முறை அவங்களுக்கு இருந்திருக்கு. இதை சொல்லி எடுக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமா? எடுக்க முடியுமா?
ஒரு கலைஞனுடைய நேர்மை சம்பந்தப்பட்டது. ஒரு கலைஞர் நேர்மையாக ஒரு வரலாற்றை அணுக வேண்டும் என்று சொன்னால் எல்லா மறுபக்கத்தையும் பேச வேண்டும். சினிமாவுக்கான இலக்கணமே என்னன்னா, அதுல எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கிறது, எவ்வளவு கற்ப கற்பனை தன்மை இருக்கிறது. Documentary plus drama equal to cinema என்று சொல்வார்கள். உண்மை பேசுவது என்பது டாக்குமெண்ட்ரி தன்மை, அதை சுவராசியப்படுத்துகிறது அப்படிங்கிறது டிராமா. எந்த அளவிற்கு அவர்கள் டிராமாவை கலக்குறாங்க, எந்த அளவுக்கு டாக்குமெண்ட்ரி தன்மை உண்மைத்தன்மை கலக்குறாங்க என்பது படைப்பாளன் சம்பந்தப்பட்ட விஷயம். படம் வந்தால் தான் நான் சொல்ல முடியும்.
ஆஹ் புரிஞ்சுக்கிறேன். பட் ஆனா உண்மையை சொல்லுவதன் மூலமா அந்த குறிப்பிட்ட நபருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக மாறிடும்னு சொன்னா ஏத்துப்பீங்களா அதை?
இல்ல இல்ல புகழுக்கு களங்கம் விளையாது.
ஆஹ்
என்ன காரணம்னா, அவங்க வேண்டி விரும்பி எந்த தவறையும் செய்யல வாழ்நாள். அவர்கள் பிறப்பு என்பது அவர்கள் தேர்வு செய்யாத விஷயம். அவர்கள் வாழ்க்கையில நடந்த அந்த நெருக்கடி எல்லாமே சாதிய ஒடுக்குமுறை சார்ந்த விஷயம். அதுல அவர்களுக்கு எந்த பங்குமே இல்லை. ஒரு திருமணமானவரை திருமணம் செய்ய வேண்டிய நிலைமை வந்தது கூட வேறு வழி இல்லாத, வேற ஆப்ஷன் இல்லாத ஒரு சூழல் தான்.
ஊரை விட்டு ஓடி வந்துட்டு இங்க இருக்கிறோம்.
ஆமா, வேற வழி இல்லாத ஒரு சூழல் தான். ஆனால் எங்குமே அவங்க பிழையாகவே இல்லை. தன் கணவர் மறைந்த பின்பு பாட மறுத்த அளவிற்கு அவர் மீது பேரன்பு கொண்டு வந்திருக்கிறாங்க, அவருக்கு உண்மையா இருந்திருக்கிறாங்க. அதனால அவர்கள் புகழுக்கு எந்த களங்கமும் யாரும் கற்பிக்கவே முடியாது. அதனால இந்த சாதியில் சாதியில் பிறந்ததனால் இவர்களை இவ்வளவு தூரம் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குனவங்க யாரோ அவர்கள் தான் வெக்கப்படணும். அவர்களுக்கு தான் இதுல மானக்கேடு இருக்கிறதே தவிர அந்த அம்மாவின் புகழுக்கு எந்த மரியாதை குறைவும் இல்லை. சாதிய அமைப்பை யார் போற்றி பாதுகாக்கிறார்களோ அவர்கள் தான் குற்றவாளிகள், அவர்கள் தான் அவமானப்பட வேண்டும்.
அவர்களை எதிர்த்தெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த படைப்பு வருமா? அதுல அப்படி சொன்னா நயன்தாராவோ த்ரிஷாவோ நடிக்க ஒத்துப்பாங்களா அப்படிங்கிற பல கேள்விகளோடு தான் இந்த நேர்காணல் முடியுது. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.